நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை என்னோட இரண்டாவது புத்தக வெளியீடு. புத்தகத்தினுடைய தலைப்பு தலை இது தபால் தலை. ஏன்னா தலை தபால் தலைன்னு ஒன்று தலைப்பே வந்து ஒரு டிஃப்ரெண்டாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, புக்கும் டிஃப்ரெண்ட் தான். இந்த புக்கில் வந்து உலகத்தினுடைய தபால் தலைகள், அஞ்சல் உறை, அஞ்சலகங்கள் பற்றிய அரிய பல தகவல்களை வந்து இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் வந்து எப்படி குழந்தைங்களை வந்து அமெரிக்கால தபால் மூலமா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அனுப்பினாங்க அப்படின்ற தகவல் பற்றி எழுதியிருக்கிறார். அப்புறம் எரிமலை மேல வந்து ஒரு தபால் நிலையம் இருக்குங்க. செய்திகள் சுட சுட கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனா தபால்கள் சுட சுட வந்து பார்த்திருக்கீங்களா? அந்த இடங்கள்ல இருந்து சுட சுட வரும். இது மாதிரியான பல தகவல்களை அந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். இந்த புத்தகத்தை நாளைக்கு வந்து வெளியிடுபவர் விஐடியினுடைய நிறுவனர் மற்றும் வேந்தர் முனைவர் கோ விஸ்வநாதன் அவர்கள். முதல் பிரதியை பெறுபவர் தமிழக அரசினுடைய பள்ளிக்கல்வித்துறையினுடைய இயக்குனர் முனைவர் ச கண்ணப்பன் அவர்கள். எல்லாரும் வராங்க, நீங்களும் வரணும், கண்டிப்பா நீங்க வாங்க. நன்றி, வணக்கம்.